இன்னைக்கு அண்ணாமலையாரை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவருக்கு பார்க்கறதுக்கு காரணமே தேவையில்ல, அவர் கூப்பிட்டா நம்ம வந்துட போகிறோம். ஏதோ திடீர்னு தோணுச்சு, நேற்றுக்கு டக்குன்னு நான் கிளம்பி வந்துட்டேன். கிரிவலம் நேற்றுக்கு பண்ணோம், அதுவும் நைட்டு மிட் நைட் பண்ணோம். ஸோ அது பிரதோஷம் ஒரு விசேஷ நாள் அதுமா பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அது அவர் கூப்பிட்டுருக்காரு, இங்கே வந்து அவரை பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு மன நிறைவு இருக்குது. வணங்கான் படம் முடிச்சுட்டு இங்கே வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்லன்னா இப்போது அதுக்கப்புறம் வரணும் வரணும்னு தோணுச்சு. பட் அவர் வர முடியல. அப்போது கரெக்டாக ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சு, பிஸியாக இருந்தோம். ரெட்டத்தலை படம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் தனுஷ் சார் டைரக்ஷனில் அகைன் தனுஷ் பிரதர் கூட இட்லி கடை பண்ணோம், அதுவும் முடிஞ்சிருச்சு. இப்போது ரெண்டு படமும் ரிலீஸாக ரெடியாக இருக்குது. ஸோ டக்குன்னு எனக்கு தோணுச்சு வந்து பண்ணணுன்ட்டு வந்தேன், அவரை பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது வந்துட்டு போனாலே ஒரு பெரிய மனநிறைவு அண்ட் ஒரு நிம்மதி இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thanks அண்ணா. நான் வந்து கேட்டேன், ரொம்ப கூட்டமாக இருக்குண்ணே, வரலாமான்னு கூப்பிட்டுருக்காரு, உடனே வாங்க அப்படின்னாரு. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ஸோ ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்து அவ்வளோ அழகாக இந்த தடவை வந்து பாதை ஃபுல்லாக அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. அண்டு எல்லாம் நம்ம போக முடியாது, லாஸ்ட் டைம் போக முடியல. ஒரு லிங்கத்தை பார்க்கும் போதெல்லாம் என்ன வெளிச்சம் இல்லை. இப்போ இந்த தடவை எல்லா இடத்துலையும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அண்ட் பக்தர்கள் எல்லா மாநிலத்திலேருந்து வராங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது அவரோட பவர். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much. நன்றி.
இல்லை, டேரக்டரோட படம் பண்ணி நல்லா இருக்கு. இப்போ தனுஷ் சார் அவர் ஒரு ஆக்டர், அவர் படம் பண்ண அது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஒரு வித்தியாசமான அனுபவம், ரொம்ப தெளிவான ஒரு இயக்குனர். ஸோ நம்ம எல்லாரும், நான் ஒரு ஆக்டராக அவரை பார்த்ததை விட ஒரு இயக்குனராக அவரை வந்து அவர் நம்மளை இயக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் படமும் வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும் எல்லாருக்கும். அண்ட் என்னோட கதாபாத்திரமும் அதில் ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, அவரே வந்து படம் நடிக்க விருப்பம் இல்லை, டேரக்ட் பண்ண ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் என்கிட்டயும் சொல்லியிருக்காரு, பிரதர் நான் வந்து என்னென்ன ஸ்கிரிப்டே எழுதிக்கிட்டே இருக்காரு, அவர் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அது பார்க்கும்போது நமக்கே ஒரு பெரிய இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. அண்ட் நிச்சயமாக அவர் இன்னும் நிறைய படங்கள் இயக்கணும். ஏன்னா நிறைய கதைகள் வச்சுருக்காரு. ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்கிற ஒரு இயக்குனர். I think I'm very lucky. ஏன்னா நான் ராயன் பார்த்தும் போதே எனக்கு பண்ணணும்னு, அவர் கூட பண்ணணும்னு ஆசை. கரெக்டாக அந்த வாய்ப்பு அமைஞ்சுது. ஸோ இப்போ இட்லி கடை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக அது வந்து எல்லாரும் விரும்பத்தக்க ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
நடிகர் சங்க கட்டடம் முடிஞ்சு, நடிகர் சங்க முடிஞ்சிட்டுங்களா இன்னும்?
ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருத்து. கார்த்தி பிரதர் கூட பேசினேன். இப்போது ஃபர்ஸ்ட் ஃபேஸாக வந்து I think அரங்கத்தை முதல் முடிக்கிறாங்க. இந்த மண்டபம், கல்யாண மண்டபம் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க, ஆடிட்டோரியம். அது முதல் முடியுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபேஸ் பை ஃபேஸ் முடிக்கிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். அட்லீஸ்ட் நம்ம கனவு, நடிகர்களோட கனவு நினைவாகுதும் போது ரொம்ப சந்தோஷம். அது நிர்வாகிகளுக்கும் மற்ற எல்லாருக்கும், அதை உதவுன எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள்.
ஸ்ரீகாந்த் சார் இஷ்யூ தான் கொஞ்சம் பெருசாக போயிட்டு இருக்கு. ஸ்ரீகாந்த்.
நோ கமெண்ட்ஸ். நான் கோயிலில்
சரி,
நீங்க எவ்வளவோ
வந்திருக்கோம். நன்றி.
எல்லாம் பார்த்து ரொம்ப
எவ்வளவோ நடிகர்கள் இயக்குநர்களை பார்த்துருப்பீங்க சார். தனுஷை எப்படி பார்க்குறீங்க?
அதான் நான் சொன்னேனே, இந்த ஒரு ஏஜில் ஒரு தெளிவாக, அதாவது ஒரு பக்குவமான ஒரு இயக்குனராக அவர் இருக்காருன்னும் போது எனக்கு வியப்பாக இருந்தது. ஏன்னா அவரோட சிந்தனைகளும் அவ்வளோ தெளிவாக இருக்குது. அண்ட் ரொம்ப எமோஷ்னலாக நம்ம கல்ச்சரோட கனெக்ட் பண்ணி படங்கள், அவர் கதைகள் அமைக்கிறாரு. அதுவே வந்து I think, ஏன்னா இப்போது எமோஷன்ஸ் தான் முக்கியம் ஒரு கதையில். அதை வந்து ரொம்ப அற்புதமாக ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காரு. இட்லி கடையில் பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப அவ்வளோ அழகாக அவர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப சந்தோஷம் அந்த படத்தில் நடித்ததுக்கு. அண்ட் ரெட்டத்தலை இப்போ நெக்ஸ்ட் ரிலீஸ்க்கு இருக்குது, திருக்குமரன் டைரக்ஷனில். ஸோ அதுக்கும் அண்ணாமலையாரை பார்த்துட்டு போனதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி.
நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.